ilayaraja மகள் bhavatharini புற்றுநோய் காரணமாக இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இறந்து போனாங்க. அவங்களோட இறப்பு யாராலையுமே ஏற்றுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து பவதாரணியோட கணவன் இறுதி சடங்குக்கு ஏன் வரல அப்படிங்கிறத குறித்து பயில்வான் ரங்கநாதன் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். bhavatharini நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. 10க்கும் மேற்பட்ட படங்களுக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஹரிஸ் ஜெயராஜோட இசையில் ஒரு பாடல் பாடியிருந்தாங்க. அவங்களோட குரலுக்கு நிறைய பேர் அடிமை அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் பவதாரணிக்கு புற்றுநோய் இருக்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதுக்காக ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காங்க. அலோபதி ட்ரீட்மெண்ட் சரி வரல அப்படின்னு சொல்லி ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு இலங்கைக்கு போயிருக்காங்க. அங்கே சிகிச்சை பலன் இல்லாமல் வியாழக்கிழமை மாலையில் அவங்க இறந்து போயிருக்காங்க. அதாவது 25ஆம் தேதி அவங்க இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா விமானம் மூலமாக சென்னைக்கு கொண்டு வந்து அஞ்சலிக்காக டி நகரில் இருக்க ilayarajaவோட வீட்டில் வச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட சொந்த ஊரான பண்ணைப்புறத்தில் போய் தான் நல்லடக்கம் செஞ்சாங்க. இதை தொடர்ந்து பவதாரணியோட கணவன் இறுதி சடங்குக்கு ஏன் வரல அப்படிங்கிறத குறித்து பயில்வான் ரங்கநாதன் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சினிமாலயா பத்திரிகை அதிபர் ஒருத்தவரை வந்து காதலிச்சாங்க. எஸ்.எம். ராமச்சந்திரனை bhavatharini கல்யாணத்துக்கு முன்னாடியே காதலிச்சிருக்காங்களாம். அவங்க ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க, கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை போகல. கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் bhavatharini அவங்க அப்பாவோட தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. அப்பதான் பித்தப்பையில கல் இருக்கிறது அந்த விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. அதை கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. அந்த புற்றுநோய் வந்து உடம்புல எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கு. ஸோ வந்து இதனால ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இலங்கைக்குமே போயிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு புற்றுநோய் இருக்கிறது, அதாவது பவதாரணிக்கு வந்து இந்த மாதிரி வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். அப்படி இருந்ததுனால போன வருஷம் ஜூலை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பிறந்தநாள் எல்லாரையுமே கூப்பிட்டு வந்து கொண்டாடி இருக்காங்க. எல்லார்கிட்டையுமே அவங்களுக்கு கேன்சர் இருக்க விஷயத்த வந்து ரொம்ப சாதாரணமாக சொல்லியிருக்காங்க. ரொம்பவே இயல்பாக எல்லார்கிட்டையுமே அவங்களோட கஷ்டத்தை காட்டியிருக்காம வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பயில்வான் ரங்கநாதன் வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. எது எப்படி இருந்தாலும் bhavatharini அவங்களோட ஆத்மா சாந்தி அடையட்டும். நம்மளுமே கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.